Visualisation, imagination இது ரெண்டும் ஒன்றா? visualisation பண்ணணும்னா நான் கண்டிப்பாக கண்ணை மூடி மனசில் காட்சிப்படுத்தி பார்க்கறது தான் விஷுவலைசேஷனா? First, this is an amazing question. Thank you Lakshmi, நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணதுக்கு. இந்த குழப்பம் நிறையா பேருக்கு இருக்கு. அதில் இருக்கிற சைன்ஸ் என்னன்றதை நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா உங்களோட சக்ஸஸ் உங்ககிட்ட நெருக்கமாக வந்துடும். இதில் இருக்கிற வேறுபாடுகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நேச்சுரல் எபிலிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே visualisation ப்ராசஸ்ல கிடையாது. அது ஒரு சீக்ரெட் நெட்வொர்க். அதை வந்து மிரர் நியூரான் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள் கொடுக்க போறேன். நான் கிராஸ் பண்ணி வந்த ஒரு எக்ஸாம்பிள். இதை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு இவ்வளோதானா, ஓகே எனக்கு எளிமையா புரிஞ்சிருச்சு, நான் இதை அப்ளை பண்றதுக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆயிருவீங்க. எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to the channel. Keerthi here. Visualisation, imagination இது ரெண்டும் ஒன்னா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான் இது. லக்ஷ்மின்னு ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க, visualisation பண்ணணும்னா நான் கண்டிப்பாக கண்ணை மூடி மனசில் காட்சிப்படுத்தி பார்க்குறது தான் விஷுவலைசேஷனா? நான் நிறைய times like bathing, travelling time, eating இந்த மாதிரி டைம்ஸ்லாம் என்னோட கோல்ஸ் ரிலேட்டடாக எனக்கு க்ரியேட்டிவாக நிறையா சீன்ஸ் தானாகவே தோணும். இந்த பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணுங்கள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Okay, first this is an amazing question. Thank you Lakshmi, நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் ரைஸ் பண்ணதுக்கு. இந்த குழப்பம் நிறையா பேருக்கு இருக்குது. Think and grow rich book by Napoleon Hill. இது நான் வச்சிருக்கிற ஒரு எடிஷன். இதுலையுமே வந்து the principles of imagination and the principles of visualisation ரெண்டுமே எக்ஸ்பிளைன் ஆயிருக்கும். பட் இதை வந்து நிறையா பேர் குழப்பிக்கிறாங்க. அதில் இருக்கிற சைன்ஸ் என்னன்றதை நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டா உங்களோட சக்ஸஸ் உங்ககிட்ட நெருக்கமாக வந்துடும். இது ரெண்டுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்காத வரைக்கும் உங்கள் சக்ஸஸ் வந்து ரொம்ப குறுகி இருக்கும். ஸோ இதை நம்ம பிரேக் பண்ணிடலாம். Okay, principles of visualisation, principles of imagination இது ரெண்டுமே ஒன்றுன்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது ரெண்டுலேயும் ஒரே மாதிரி சிமிலராக இருக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இது ரெண்டுமே உங்களுக்கு கலெக்ஷன் ஆஃப் இமேஜஸை ஒரு காட்சியாக டிஸ்பிளே பண்ணும். இது ஒன்று தான் வந்து அதில் இருக்கிற சிமிலாரிட்டி. ஆனால் இதில் இருக்கிற வித்தியாசங்கள் என்ன, இதில் இருக்கிற வேறுபாடுகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? Will proceed. Difference number 1, விஷுவலைசேஷன்றது நீங்கள் இன்டென்ஷன்ஸ் செட் பண்ணுறது. அது வந்து ரொம்ப இன்டென்ஷனலாக இருக்கும். உங்கள் டிசையர்ஸ் என்னவோ அந்த டிசையரை நோக்கி நீங்கள் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி உங்களோட ஒரு ஸ்டோரி லைன் ரெடி பண்ணி அதை எப்படி அடையிறது அப்படின்ற ஸ்டோரி லைன் நீங்கள் ரெடி பண்ணி அதை உங்கள் பிரெயினுக்கு ஃபீட் பண்ணி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறது தான் visualisation. இதுவே imagination எடுத்துக்கிட்டா நீங்கள் கிராஸ் பண்ணி வர காட்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். இது போகிற போக்கில் உங்களுக்கு ஏதாவது ஒரு யோசனை வந்துட்டே இருக்கிறது தான் imagination. நீங்கள் என்னென்னலாம் பார்த்து தாண்டி வரீங்களோ அதெல்லாம் உங்கள் பிரெயினில் வந்து அப்பப்போ ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவான இமேஜஸ், நீங்கள் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். இது போகிற போக்கில் அப்படியே வர்றது தான் வந்து imagination. டிஃப்ரென்ஸ் நம்பர் 2, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் கால்வாசி மக்களுக்கு விஷுவலைசேஷனோட கேப்பபிலிட்டி நேச்சுரலாக கிடையாது. அது வந்து அவங்க கற்றுக்கலாம், கற்றுட்டு அதை எப்படி வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணலாம். பட் நேச்சுரல் எபிலிட்டி அப்படின்றது எல்லாருக்குமே visualisation ப்ராசஸில் கிடையாது. இதுவே imagination எடுத்துக்கிட்டா எல்லாருக்குமே நேச்சுரலாகவே இமேஜின் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டி அண்ட் கெப்பாசிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சின்ன குழந்தை எடுத்துக்கிட்டாலுமே அவங்களுக்கு நிறைய கற்பனைகள் வந்துட்டே இருக்கும், நிறைய இமேஜஸ் ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்கும். எண்ண ஓட்டம் எப்பயுமே வந்து நம்ம பிரெயின் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த குழந்தை என்னென்னலாம் பார்த்து வராங்களோ, என்னென்ன காட்சியெல்லாம் தாண்டி வராங்களோ, அது அவங்க பிரெயினில் வந்து ஃப்ளாஷ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து imagination. Difference number 3, visualisation பண்ணுறதுக்கு உங்கள் பிரெயினில் இருக்கிற சில பகுதிகள் செயல்படும். இன்ஃபேக்ட் அது ஒரு சீக்ரெட் நெட்வொர்க். அதை வந்து மிரர் நியூரான் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே இமேஜினேஷன்ல வந்து உங்களுக்கு அதிகமான கிரியேட்டிவிட்டி இருக்கும். நீங்க கிராஸ் பண்ணி வர காட்சிகள், நீங்க பார்த்து வர காட்சிகள் எல்லாம் இன்னும் அழகா, இன்னும் கிரியேட்டிவா அதை மாடிஃபை பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்கும். இப்போ நீங்க ஒரு கிரீன் மரம் பாக்குறீங்க, ஒரு ரொம்ப பசுமையான ஒரு மரம் பாக்குறீங்க அப்படின்னா அதை வந்து உங்களால ப்ளூ கலர்ல இமேஜின் பண்ணி பார்க்க முடியும், வயலட் கலர்ல இமேஜின் பண்ணி பார்க்க முடியும். You can modify it. அதுக்கு மேற்கொண்டு அழகு சேர்க்கலாம், அது இன்னும் கிரியேட்டிவா உங்களால கற்பனை பண்ண முடியும். இது இமேஜினேஷன். ஸோ ப்ராக்டிஸ் மூலியமாக உங்கள் கற்பனை திறன், உங்கள் இமேஜினேஷன் திறனை நீங்கள் வந்து விஷுவலைசேஷனில் அப்ளை பண்ணி அதை இன்னுமே நீங்கள் உங்கள் டிசைரை அடையிறதுக்கு பெனிஃபிட் பண்ணலாம். இதை இன்னும் சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு லைவ் எக்ஸாம்பிள் கொடுக்க போகிறேன். நான் கிராஸ் பண்ணி வந்த ஒரு எக்ஸாம்பிள். இதை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இவ்வளோதானா, ஓகே எனக்கு எளிமையாக புரிஞ்சிருச்சு, நான் இதை அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிடுவீங்க. ஸோ என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க ரொம்ப லீனாக இருந்தாங்க. நான் இந்த எக்ஸாம்பிள் அவங்க பெர்மிஷனோட தான் சொல்கிறேன் பை the வே. அவங்க ரொம்ப லீனாக, ஒல்லியாக, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க கொஞ்சம் வெயிட் போடணும், குண்டாகணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. இந்த ஆசை வந்து அவங்க கற்பனை பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்க நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிற மாதிரி, பல்காக இருக்கிற மாதிரி அவங்க இமேஜின் பண்ணி பார்க்குறாங்க. இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக இமேஜின் பண்ணுறாங்க. நிறையா வாட்டி அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக அவங்க எங்கே போனாலுமே அவங்க நல்லா குண்டாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகிட்டே இருக்குது, இமேஜினேஷன்ஸ் வந்துட்டே இருக்குது. ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நாள் அவங்களுக்கு திடீர்னு ஒரு health இஷ்யூ வந்துச்சு. அப்போ அவங்க ஸ்டெராய்ட்ஸ் எடுக்கிறதுக்கு தள்ளப்படுறாங்க. ஸ்டெராய்ட்ஸ் எடுத்தால் நம்ம உடம்பு என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக வந்து ஊத ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம குண்டாயிருவோம் அந்த ஸ்டெராய்ட்ஸோட எஃபெக்ட்னால. ஸோ இந்த இடத்துல அவங்களோட டிசையர் manifest ஆயிருச்சு, அது நடந்துருச்சு. ஆனால் அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அவங்க ஹெல்த்தியாக வெயிட் போடணும், அவங்க வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணணும், அவங்க ஹெல்த்தியாக வெயிட் கெயின் பண்ணணுன்றது தான் அவங்களோட ஆசை. ஆனால் அவங்க இந்த இடத்துல விஷுவலைஸ் பண்ணலை, அவங்க வந்து கற்பனை பண்ணாங்க. அதாவது இமேஜின் மட்டும்தான் பண்ணாங்க. அவங்களோட விஷுவல்ஸ் வந்து அவங்களோட கற்பனை திறன் மூலியமாக அவங்க ஜஸ்ட் குண்டா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஃப்ளாஷஸ் வந்துட்டே இருந்திருக்கு, அதை அவங்க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இது அவங்க வந்து எஃபெக்டிவாக விஷுவலைஸ் பண்ணியிருக்கலாம். எப்படி பண்ணியிருக்கலாம்? அவங்க டெய்லி எந்திரிச்சு ஜிம்முக்கு ரெடி ஆகி ஜிம் போய் அவங்க ஒர்க் அவுட் பண்ணி ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்து அவங்க ஹெல்தி டயட் ஃபுட் எடுத்து அதனால அவங்க வெயிட் கெயின் ஆகிற மாதிரி, அதனால அவங்க ஹெல்த்தியாக ஃபிட்டாக நல்ல பல்கான மாதிரி அவங்க ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அவங்களுக்கு எது மூலியமாக அந்த டிசையர் அடையணுமோ அந்த ஸ்கிரிப்ட் அவங்க ரெடி பண்ணி அவங்க பிரெயினுக்கு ஃபீட் பண்ணி அதை ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி, அது டிஸ்பிளே ஆகிற மாதிரி அவங்க விஷுவலைஸ் பண்ணியிருக்கணும். பட் இந்த இடத்துல அவங்க வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அவங்க பிரெயினுக்கு ஃபீட் பண்ணாமல் ஜஸ்ட் இமேஜின் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. இப்போ புரியுதா visualisation இமேஜினேஷன் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றது? ஸோ நீங்கள் உங்களுக்கு அதிக எனர்ஜி கொடுத்து நீங்கள் கற்பனை பண்ணுற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக manifest ஆகும். பட் அதை வந்து நீங்கள் எப்படி ப்ராப்பராக சேனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் டிசைர் அடையிறீங்க அப்படின்றது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் அந்த visualisation மெத்தட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஸ்மூத்தாக எந்த ஹேசலும் இல்லாமல் நீங்கள் உங்களோட டிசைரை ஸ்மூத்தாக அடையலாம். ஈஸியாக உங்கள் சக்ஸஸை வந்து நீங்கள் அடைஞ்சிக்கிறலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு வந்து visualisation அண்ட் இமேஜினேஷனுக்கான கிளாரிட்டி கொடுத்துருக்கோன்னு நம்புறேன். வேறு கிளாரிஃபிகேஷன்ஸ் இருக்குது, வேறு கேள்விகள் எதாவது இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் கீர்த்தி டி கார்கின்ற பேஜில் உங்களோட கேள்விகளை உங்கள் பேரோட மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கான பதில் கொடுக்கறதுக்கு நான் என்னோட முழு எஃபர்ட்ஸ் போடுறேன். உங்கள் லைஃப் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், உங்களோட பெட்டர் வெர்ஷனை நீங்கள் வெளியே கொண்டு வரணும்னு நினச்சா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்ந்து வளரலாம், சேர்ந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம், சேர்ந்து க்ளோரிஃபை ஆகலாம். All the very best. Meet you in the next video. நன்றி, வணக்கம்.